டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி நீனா பன்சா கிருஷ்ணா வந்து இடி, CBI இதெல்லாமே ஊழல் நிறைஞ்சு போச்சு, அதனுடைய அடிப்படை கட்டமைப்பே தகர்ந்து போயிருக்கு, விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டுறது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஹைகோர்ட்டில், அது ஸ்பெஷல் கோர்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஜட்ஜ் பன்சாலே அவங்க வெளிப்படையாக பேசியிருக்காங்க. நேற்று செய்தியில் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை மையமாக வச்ச ஒரு பேங்க் ஒரு ஒரு லோன் வாங்கி தர்றதில் நடந்த ஒரு ஊழல், ஒரு ரெண்டு கோடி ரூபா ஊழல். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா கே கே ராதாகிருஷ்ணன் ஜட்ஜு, மதுரை ஹைகோர்ட், அவரும் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, CBI இது மாதிரியான அரசு நிறுவனங்களில் வந்து சில சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறாரு.
ஆமாம்
CBI போட்ட வழக்கையே அவர் வந்து ரத்து பண்ணுறாரு.
ஆமாம்
ஸோ இது அடிப்படையான காரணம் பன்சாலே வந்து எந்த வழக்கை மையமாக வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ கடந்த மாதத்தில் வந்து ரெண்டு ஹரியானாவை மையமாக வச்ச ரெண்டு அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்க. அந்த அதிகாரிகள் வந்து குறிப்பாக ஒரு விசாரணையின் பொருட்டு ஒருத்தர் மேலே ஒரு விசாரணை வருது, அந்த விசாரணைக்காக அவர் மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கையை வந்து தாமதப்படுத்துறதுக்காக, கைதை தாமதப்படுத்துறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ஒரு லஞ்சமாக பேசப்பட்டு ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு வந்து அது படியுது.
பேசுகிறாங்க. ம்
முதல் தவணையாக ஒரு மூணு லட்ச ரூபா வந்து ஜிபேல வாங்கும்போது அவங்க மாட்டுறாங்க. இப்போ இது வந்து இதே மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டிலையும் நடக்குது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடி அதிகாரி வந்து திண்டுக்கல் பக்கம் வந்து வேனில் வந்து லஞ்சம் வாங்கும்போது அந்த ஜீப்பில் வந்து அதிகாரிகள் வந்து பிடிக்கிறாங்க. இப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது. இப்போ நாம் வந்து ஜஸ்டிஸ் பன்சாலேவனுடைய கருத்தை ஏன் சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னா, கடந்த ஆறு மாசத்துல CBI, ED மிக முக்கியமான மூணு அதிகாரிகள் வந்து மாட்டுறாங்க. இப்போ நீங்கள் வந்து லஞ்சம் அப்படிங்கிறது எல்லா துறையிலும் இருக்கிறது தான். ஆனால் சிபிஐயிலும் இடியிலும் இருக்கையும் லஞ்சம் இருக்கும். இதில் எங்கே பெரிய சிக்கலாக மாறுதுன்னா, அதனுடைய டைரக்டர் லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் மாட்டுறாங்க, டெபுட்டி டைரக்டர், ஜோனல் டைரக்டர். இப்போ லாஸ்ட் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா CBI வந்து ரெண்டு பேர்த்த ஒரு அக்யூஸ்டை வந்து கைது பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் ஐஆர்எஸ் ஆஃபீஸர், அவர் இந்தியன் ரெவன்யூ சர்வீஸில் எடுத்த உடனே டெப்டி கமிஷனராக போஸ்டிங் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஆள், அவர் மாற்றார்.
ஓ
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஐஆர்எஸ் ஆஃபீஸர், அவர் பேர் விஜயேந்தர். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த ஐடி அசஸ்மெண்ட்ஸில் ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாங்க. யார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மோடி கவர்மெண்ட் கொண்டு வருது ஃபேஸ்லெஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் அசஸ்மெண்ட்டில். இந்த இன்கம் டேக்ஸ் அசஸ்மெண்ட் ஸ்கீமுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் லஞ்சம் வாங்க முயற்சிருக்காங்க. அவங்க மேலே வந்து வழக்கு CBI வந்து தொடுத்துருக்காங்க. இது மட்டும் கிடையாது, நீங்கள் இடி மேலே எக்கச்சக்கமான வழக்குகள் வந்துக்கிட்டே இருக்கு. பல வழக்குகள் மறைக்கப்பட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் முத முதலாக இடி அதிகாரியை கைது செய்யப்படுறார், தமிழ்நாடு போலீஸால் கைது செய்யப்படுறார். இதில் குறிப்பாக சமீபத்தில் இந்த ஆறு மாதத்துக்குள்ள நடந்த மூணு முக்கியமான இன்சிடென்ட்ல ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடந்த ஒரு ஒரு கோடி ரூபா பேரம் பேசப்பட்டு லஞ்சம் வாங்கப்பட்ட இன்சிடென்ட் வந்து ஒரு பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுச்சு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹிமாச்சலில் வந்து ஒரு ஜோனல் ஆஃபீஸர், அவர் ஒரு ஜோனல் சப் ஜோனலோட ஹெட், அவர் ஒரு இடி அதிகாரி. அந்த அதிகாரியை கைது செய்யப்படுறாரு. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விஷால் தீப். இந்த விஷால் தீப் வந்து மும்பையில் வச்சு கைது செய்யப்படுறாரு. ஆனால் ஆக்சுவலாக இவர் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் வந்து ஹிமாச்சலில் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் ஒன்று நடந்துச்சு. ரெண்டு கல்வி நிறுவனங்கள் யார் யார் அப்படின்னா, தேவ்பூமி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் ஒரு கல்வி நிறுவனம், இது உனா மாவட்டத்தில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரஜ்னீஷ் பன்சாலா அப்படிங்கிற ஒருத்தர் சேர்மனாக இருக்காரு, Himalayan group of professional institution அப்படின்னு. இப்போ ரெண்டு பேர், ஒன்று வந்து பூபேந்திர குமார் சர்மா, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரஜ்னீஷ் பன்சாலா. இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு கல்வி நிறுவனங்களினுடைய ஒரு தலைவராக இருக்காங்க, சேர்பர்சனாக இருக்காங்க. இந்த கல்வி நிறுவனத்துக்குள்ள ஒரு பெரிய ஊழல் நடக்குது, ஸ்காலர்ஷிப் ஸ்கேம் ஒன்று பெரிய லெவலில் நடக்குது. இந்த ஸ்கேமை பயன்படுத்திக்கிட்டு இவங்க மேலே வந்து CBI ரெகுலராக இடி வழக்கு போடுறாங்க. இந்த இடி வழக்கு போடும்போது இந்த அதிகாரிகள், குறிப்பாக அதில் அந்த டீம்ல இருந்த அதிகாரி வந்து விஷால் தீப், இவர் என்ன பண்றாரு அப்படின்னா உள்ள பூந்து உங்க மேல வழக்கு போடுறதை தடுக்கலாம், நீங்க கைதாக வேண்டியது கிடையாது, நீங்க சிறைக்கு போக வேண்டியது கிடையாது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அவர்கிட்ட வந்து ஒரு ஒன்றரை கோடிக்கு மேல அவர் லஞ்சம் வாங்கியிருக்காரு. அவர் பார்த்து அவர் மட்டும் இல்லை, இப்போ டைரக்டாக அவங்க வாங்க மாட்டாங்க, இவங்களுக்காக சில பிரைவேட் பர்சன்ஸ் வச்சிருப்பாங்க, ஆள் விட்டு வாங்குறது, இவன் சொந்தக்காரங்க. இப்போ இதில் மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து விஷால் தீப் மட்டும் மாட்டல, அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் மாட்டியிருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் பாம்பேல வச்சு கைது பண்றாங்க. ஏன் பாம்பே அப்படின்னா, இவர் ஹிமாச்சல் பிரதேசம் பாம்பே போயிடுறாரு. இது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல இந்த கேஸ் வந்து மாட்டுது. அப்போ இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சம் வாங்கின இடி அதிகாரி ஜோனல் ஆபீசரா இருக்கார். இது ஒன்று மாட்டினது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சந்தீப் சின்ஹா யாதவ், இவரும் சிபிஐயால கைது செய்யப்படுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டாக்ஸ்ல இருந்த ஒரு முக்கியமான அதிகாரி. கிட்டத்தட்ட ஒரு லஞ்சம் டெல்லியில வச்சு ஒரு இருபது லட்ச ரூபாய் லஞ்சம் வாங்குறாரு, அவரு அதில் மாட்டுறாரு. இதே மாதிரி இதெல்லாமே நான் சொல்றது இந்த ஆறு அஞ்சு மாசத்துக்குள்ள நடந்த சம்பவங்கள். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு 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 இஷ்யூ இருந்துச்சு. அந்த இஷ்யூ மையமாக வச்சு பவன் கத்தாரி அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி இப்போ ஒரு பிசினஸ் மேட்டர் லஞ்சம் வாங்கி அவர் மாட்டுறாரு. ஸோ இப்போ இங்கே என்ன சிக்கல் வருது, எப்படி இது நடக்குது அப்படின்னா, இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்க இப்போ சம்பாதிக்கக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஆடிட்டிங்கை அவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்க. எவ்வளோ வரவு செலவு, எவ்வளோ லாபம், எவ்வளோ ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே வந்து அவங்க ஆடிட்டிங் வச்சு அவங்க கம்பைலிங் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். அதில் நிறைய தவறுகள் நடக்கும். பிஸ்னஸ் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஆயிரம் குறைகளை கண்டுபிடிச்சிட முடியும்.
நிச்சயமா.
எக்ஸாக்டாக ஒரு சாதாரணமாக ஒரு மெடிக்கல் ஷாப் நடத்தினா கூட நீங்கள் வந்து அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் பொருள் பில்லு இல்லாமல் தான் வைப்பாங்க. முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் பொருள் பில்லு வந்து பில்லு இருக்காது. ஆனால் பெரிய லாபம் வரக்கூடிய பொருளாக இருக்கும்.
ஆனால் வட மாநிலத்தவர்கள் பில்லே இல்லாமல் வித்துட்டு இருக்காங்க.
ஆமாம், நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து குறிப்பாக சென்னையில் ரிச்சி ஸ்ட்ரீட் ஏரியாலாம் போனீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க மார்வாடிகளாக இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் நீங்கள் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜிபே வாங்க மாட்டான், கேஷாக கொடுமா.
மேக்சிமம் சிலதுக்கு மட்டும் தான் கார்டு பேமெண்ட் போடுவான், இல்லை கார்டு பேமெண்ட்டும் போட மாட்டான், பில்லு கொடுக்க மாட்டான். அவன் பில்லு அத்தன்டிகேட்டாக இருக்காது, அவன் பில்லு அத்தன்டிகேட்டாக இருக்காது. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய, வட இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்கவே பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்ஸில் எப்பவுமே வந்து ஒரு மேனேஜபிள் நம்பர்ஸு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணுறதுக்கான வேலை நடக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டு எப்படியெல்லாம் தான் ஒரு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இடி அதிகாரிகள் நடக்க நினைக்கிறாங்க.
ம் ம்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் வந்து சங்கிலி அத்துட்டு ஓடிடுறான்னு வச்சுங்களேன், ஒரு அஞ்சு பவுன் பத்து பவுன் அத்துட்டு போயிடறான். போலீஸ் வந்து அவனை பிடிக்கும்போது அவன் கையில் ஒரு பத்து பவுன் வச்சிருக்கான்னு வச்சுங்களேன். போலீஸ் ஒரு நாலு பவுன் எடுத்துட்டு அஞ்சு தான் ரிகவர் பண்ண முடிஞ்சுது. என்ன பண்ண முடியும் தெரியல. நீங்கள் அஞ்சு பவுன் வேணுமா வேண்டாமான்னு கேட்பாங்க. அவங்க சார் அஞ்சு பவுன் கிடைச்சாலே போதும் சார் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு போயிடறாங்க. இது ரொம்ப இயல்பாக, இது ரொம்ப கேஷுவலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஆமாம், அது சாதாரண தான் நடக்கும்.
சாதாரண ஊழல் இதெல்லாம்.
அப்போ வந்து தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னால் எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட அதிகாரியை அப்படிதான் யோசிக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இடி அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து கோடிக்கணக்கில் நடக்கக்கூடிய ஊழலை டீல் பண்ணக்கூடியவங்க. எல்லா பேப்பர்ஸும் அவங்களுக்கு வரும்.
ம்.
ஸோ இப்படி பேப்பர்ஸ் வரும்போது வந்து அவங்க வந்து ஒன்று மிரட்டி காசை வாங்கிட்டு, நமக்கு எதுக்கு ரொம்ப அம்மா வழக்கு போட என்ன போகிறோம், ஒரு காசை வாங்கிட்டு டீல் பண்ணி விட்டுறது, கிடைக்கிறத வாங்கிடுது.
கிடைச்ச வாங்க கிடைக்கிறத வாங்கிடுவோம்.
இதுதான் ஒன்று நடக்குது. இதில் நம்ம வந்து CBI இடி மேலே வழக்கு போட்டிருக்கு, நிறைய வழக்கு போட்டிருக்காங்க.
ஓ ஓ ஓ.
இதில் CBI அதிகாரிகளும் ஃப்ராட் பண்ணி தான் இப்போ ரெண்டு பேர் மாட்டியிருக்காங்க. இதைத்தான் டெல்லி கோர்ட்டில் பன்சாலே வந்து கேட்குறாங்க. இதே மாதிரி வந்து இப்போ பேங்க், இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாளையங்கோட்டை இஷ்யூ, லோன் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை போடுறது.
பாளையங்கோட்டை விஷயம்.
ஸோ இப்போ இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மேனேஜர்ஸ் அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறது, இது மாதிரிலாம் இயல்பாக நடக்க தான் செய்யும். இதில் CBI என்ன பண்ணுவான் அப்படின்னா, யாரை கைது பண்ணணுமோ, இந்த பிரைபுக்கு முக்கிய காரணம் யாரோ அவனை கைது பண்ண மாட்டான். அவனை மிஸ் பண்ணிட்டு மேனேஜர் வேலை பார்த்தவன் எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவாங்க. ஸோ இதைத்தான் வந்து கோர்ட்டில் வந்து கே கே ராதாகிருஷ்ணன் வந்து வெளிப்படையாக மென்ஷன் பண்ணுறப்ப, ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அந்த ஊழலினுடைய மையம் யார், அவங்கள நீங்கள் கைது பண்ணுங்க. அவங்கள ரெண்டாவது துணை போனவங்களை கைது பண்ணுங்க, தப்பு இல்லை. துணை போனவங்களுக்கு தண்டனையை கொடுத்துட்டு இதுல முக்கியமான அக்யூஸ்டா இருக்கணும்னா எஸ்கேப் பண்ண விட்டுருவாங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இந்த இடி CBI அதிகாரிகளை வந்து ஸ்டேட் ஏஜென்சிஸே வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்சிடென்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நடந்துச்சு. நவல் கிஷோர் மீனா அப்படிங்கக்கூடிய ஒருத்தங்க வந்து ராஜஸ்தான்ல ஆன்டி கரப்ஷன் பியூரோவால கைது செய்யப்பட்டிருக்காரு. இவங்க ஒரு அதிகாரி, யாரு இடி அதிகாரி, முக்கியமான அதிகாரி. அதே மாதிரி நம்ம ஊர்ல தமிழ்நாட்டில் அங்கித் திவாரி மாட்டாரு, டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாட்டாரு. இருபது லட்சம் திண்டுக்கல்ல வச்சு பணம் வாங்கும்போது கையும் களவுமா பிடிச்சாங்க. அவர் கைது பண்ணி ஜெயிலாம் வச்சாங்க. அப்ப ஸ்டேட் ஏஜென்சி மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி இருக்கும், ஆன்டி கரப்ஷன் இருக்கும், விஜிலன்ஸ் இருக்கும், இவங்களும் இடி அதிகாரிகள் மீது அப்பப்ப ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ லோக்கல் இருக்கக்கூடிய விஜிலன்ஸோ ஆன்டி கரப்ஷனோ எங்கேயாவது லஞ்சம் வாங்கினா அது இடிக்கு தெரியும், இடி வாங்கினா இவங்களுக்கு தெரியும். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள நடக்கக்கூடிய காம்ப்ரமைஸ் இருக்கு பாத்தீங்களா, அது யாருமே கண்டுபிடிக்க முடியாது.
இல்லை, இது வெளி வந்தது எவ்வளவு, வெளி வராமல் எவ்வளவு இருக்கு.
எக்கச்சக்கமா இருக்கும், எக்கச்சக்கமா இருக்கும்.
அப்போ இது இதனுடைய நோக்கம், இது இந்த அமைப்புகள் எல்லாம் ஆரம்பிச்சதனுடைய நோக்கம் நாடு நல்லா இருக்கணும், ஊழல் நடக்கக்கூடாது, லஞ்சம் பரிமாறப்படக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துக்காக.
ஆமா,
இதை ஒட்டுமொத்தமாக சிதைக்கக்கூடிய வேலை தானே இப்போ.
ஆமாம், அது நூறு சதவீதம் வந்து இப்போ இடி இடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இடி மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக எடுத்துக்கலாம். இப்போ இடி அப்படிங்கிறது அமலாக்கத்துறை அப்படிங்கிறது மோடி வர்றதுக்கு முன்னாடி நம்ம காதில் கேட்டிருக்கவே மாட்டோம் அதிகமாக.
ம் ம்
ரொம்ப ரேரஸ்ட் அண்ட் ரேரஸ்ட்டாக தான் வழக்கு பதியப்படும்.
ஆமாம் ஆமாம்.
இவங்க வந்தோடனே இடியில் பல சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க.
ம் ம்
அந்த சட்ட திருத்தங்களில் நிறைய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இடி வந்து என்கிட்ட வந்து நீ வந்து லஞ்சம் வாங்கியிருக்கிற அப்படின்னு என்னை வந்து ஒரு வழக்கில் சொல்லுது அப்படின்னா, நான் தான் போய் என்னை ப்ரூவ் பண்ணிக்கணும், எப்பா நான் லஞ்சம் வாங்கலப்பா அப்படின்னு.
நீங்கள் தான். ஆமாம் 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 ஆமாம்.
இடி நீ லஞ்சம் வாங்கியிருக்கிறதுக்கு ப்ரூஃப் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது ரொம்ப விந்தையா இருக்கு.
ரொம்ப மோசமான.
நான் வந்து நல்லவன் அப்படின்னு நான் வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியது எப்படி, என்ன எப்படி இருக்கு அப்படின்னு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்றது இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே வேக வேகமாக நடக்குது. இப்போ நீங்கள் வந்து இடி வந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுகளுக்கு பிறகு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சொத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே ஒரு முடங்கி கிடக்கு. நீ யாருகிட்ட இருந்து சொத்தை பறிமுதல் பண்ண, யார் மேலே வழக்கு பதிவு பண்ண, அதை நீ ட்ரையல் நடத்துனியா அப்படின்னா கிடையாது, அந்த வழக்கு நடத்தப்படாமல் இருக்கு. ஸோ இதுதான் இடியினுடைய வேலையாக இருக்குது. இப்போ இதில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு பிரிவாக கட்டுரை எழுதுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இருபதுக்கும் அதிகமான அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் கிடையாது, அரசியல் தலைவர்களோட மாநிலத்தில் கட்சி வச்சுருப்பாங்க, இல்லை வந்து காங்கிரஸ் பார்ட்டியில் இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. இப்போ இவங்களை எல்லாத்தையும் மிரட்டி இடியை விட்டு மிரட்டி தான் கட்சிக்கு வர வச்சிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம்
மம்தா பானர்ஜி கூட பயங்கரமாக கலாய்ச்சாங்க, இந்த இடி அப்படிங்கிறது ஒரு வாஷிங் மிஷினு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் வேற ஒரு கட்சியில் வந்து ஒரு பெரிய ஊழல் பண்ணியிருப்பான், அவனை தூக்கி அப்படியே வந்து இடி வந்து வரும், கழுவி பாஜக சேர்த்துக்கும், அவர் சுத்தமாயிருவார் அப்படின்னு ஒரு கலாய்ச்சாங்க. அது உண்மையிலே உண்மை. மிகப்பெரிய பட்டியலே இருக்குது. இப்போ நீங்கள் வடகிழக்கு மாநிலத்தினுடைய அமித்ஷான்னு சொல்லக்கூடிய ஹிமாந்த் பிஸ்வா சர்மா இருக்கார், மிகப்பெரிய ஊழல்வாதி. அவர் மேலே கவுஹாத்தி ஸ்கீம், ஒரு பெரிய கவுஹாத்தியில் நடந்த ஒரு வாட்டர் பிளான்ட் ஸ்கீமில் ஒரு மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு. அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்திலேயே இவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு, மிகப்பெரிய. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய இந்துத்துவவாதியாக மாறிட்டார் அவர். பாஜக வந்ததுக்கு பிறகு தான் பாஜக போய் சேர்றாரு. எப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவர் மேலே வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணுறாங்க, இன்கம் CBI ரைடு பண்ணுது, டக்குன்னு அவர் வந்து பாஜக போய் சேர்றாரு.
இனி யாருமே எதுவும் செய்ய மாட்டாங்க.
ஆமாம், வெஸ்ட் பெங்காலில் இன்னைக்கு மம்தா பானர்ஜிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய சுவேனந்த அதிகாரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஊழல்ல மாட்டினவர்.
பாதுகாப்பான இடம் அது.
எங்க திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது மாட்டினவர். அவர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை உடைச்சிட்டு வெளியே வந்து பாஜகவோட சேர்ந்துட்டாரு. இன்னைக்கு அவர் வாஷிங் மிஷின்ல கழுவி சுத்தமான மனிதராக மாறி பரிசுத்தமான மனிதராக மாறிட்டார். வேற யாரும் வேண்டாம். இப்போ ஏக்நாத் ஷிண்டே இருக்கார் மகாராஷ்டிராவில், அவர் ஒரு மிகப்பெரிய ஊழல் மாட்டினவர்.
ஆமாம், மகாராஷ்டிரா.
அவர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பாஜகவோடு கைகோர்த்து ஏற்கனவே துணை முதலமைச்சராக இருந்து பாஜகவின் துணையால் முதலமைச்சராக இருந்தவர். ரொம்ப சரத்பவாரனுடைய இன்னொரு பிரதர் அஜித் பவார், அவர் மேல ஒரு விவசாய ஊழல் மிகப்பெரிய ஊழல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஊழல் எல்லாமே வந்து அந்த ஊழல் குறித்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி பேசுறாரு, இவ்வளோ பெரிய ஊழல்வாதி அப்படின்னு அஜித் பவாரை பற்றி பேசிட்டு போறாரு. ஒரு ஒரு வாரத்துக்குள்ள அஜித் பவார் இந்த கட்சிக்கு வந்துடுறாரு. வந்த உடனே அவருக்கு வந்து home minister post, finance minister post கொடுக்குறாங்க. ஸோ அப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, இடியை பயன்படுத்தி அரசியல் தலைவர்களை மிரட்டி இவங்க என்ன பண்றாங்க, த கட்சிக்கு வர்றதுக்கான வேலைகளை வந்து ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் அதிகமான எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து இந்த இடி ரைடுக்கு பயந்து, சிபிஐ ரைடுக்கு பயந்து பாஜகவில் வந்து சேர்ந்து தேர்தலை ஃபேஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த எம்பி தேர்தலில் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு தொகுதிகள் எம்பி தொகுதிகளை வந்து பாஜக யாருக்கு அலாட் பண்ணாங்க அப்படின்னா, பாஜக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் அல்லாதவர்கள், அவங்க வேற வேற கட்சியிலிருந்து இந்த கட்சிக்கு இப்போ தான் வந்து சேர்ந்துருப்பான்.
இப்படி இழுத்து எடுத்தவங்க.
ஆரம்பத்திலேருந்து ஆர்எஸ்எஸ்ல வந்திருக்க மாட்டான். வழக்கமாக ஆர்எஸ்எஸ்லேருந்து வர்றவனுக்கு தான் வந்து முக்கியமான பதவிகளை கொடுப்பாங்க, எம்எல்ஏ எம்பி சீட்டுகள் கொடுப்பாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமான சீட்டு வேற வேற கட்சியிலிருந்து வந்தவனுக்கு மோடி அமித்ஷாவும் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் தேர்தல் பிரச்சாரமே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ்காரங்க பிரச்சாரத்துக்கு போகல. இது குறித்து பிரிண்ட் பத்திரிகை வந்து ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதினாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மற்ற கட்சியிலிருந்து ஆட்களை கொண்டு வருவதற்காக இடி பயன்படுத்தப்படுது, சிபிஐ பயன்படுத்தப்படுது. இது ஊழல், இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. மோடி அமித்ஷா என்ன நினைக்கிறாங்க, எப்பா நீ இடி ஆஃபீஸராரு, சிபிஐ ஆஃபீஸராரு, நீ என்ன கர்மமானால் நீ என்னமோ பண்ணிக்க, எனக்கு அந்த அரசியல்வாதி என் கட்சிக்கு வரணும், எனக்கு நயினார் நாகேந்திரன் என் கட்சிக்கு வரணும், எனக்கு வந்து அந்த குறிப்பாக இன்னொரு ஆள் எனக்கு சீமான் என் கட்சிக்கு வரணும், இப்படி வந்து மிரட்டப்படுறாங்க. இதில் என்ஐஏவும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. என்ஐஏவும் இது மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சில கோர்ட் வந்து வெளிப்படையாகவே வந்து எச்சரிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. கடந்த பத்து வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அது இடி வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. எதன் அடிப்படையில்னா ஆன்டி டெரர் லா யூஏபிஏ. யூஏபிஏ சட்டம் அப்படிங்கிறது மிக மோசமான சட்டம். அது வந்து இந்தியாவிலிருந்து நீக்கப்படணும். யாரை வேணாலும் தீவிரவாதி அப்படின்னு சார்ஜ் பண்ணக்கூடிய சட்டம். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் தீவிரவாதி, இவர் தேசத்துக்கு எதிராக செயல்பட்டார், அவர் அவருடைய அவர் வந்து குறிப்பாக ஆமாம் ஊப்பா சட்டம் கடந்த ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு பிறகு எக்கச்சக்கமான அறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், வழக்கறிஞர்கள் இந்த ஊப்பா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்க.
நீங்கள் சொல்கிறது உப்பா ஜாமீன் கிடைக்காது.
ஆமாம், பீமா கோரேகான் வழக்கு மையமாக வைத்து தேச விரோதிகள் அப்படிங்கிற பேரில் இந்தியாவின் மிகச்சிறந்த அறிஞர்கள் ஆனந்த டெல்முட்டை வரைக்கும் இவங்க பண்ணாங்க. சாய்பாபா இது மாதிரி பெரிய பெரிய ஸ்டான் சாமி மாதிரியான சாமியார்கள் வந்து உள்ளே சாகடிச்சாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்போ அவருக்கு பாவம் ஒரு சாப்பாட்டுக்கு அவர் ஒரு ஸ்டா தான் கேட்டார், அவருக்கு எதுவுமே கொடுக்காம இது அவர் மேலாம் யூஏபிஏ.
ஸ்ட்ரா
அவர் இந்த சமூகத்துக்கு ஆற்றிய பங்கு அப்படிங்கிறது மகத்தான பங்கு இருக்குது.
நிச்சயமா.
ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது மாதிரியான வழக்குகளை போடுவதற்கு இடியே ரெடியாக இருக்குது, இடியே பயன்படுத்துது. இப்போ இடி என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த ஆன்டி டெரர் லாவை பயன்படுத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது கேஸை வந்து இவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது கேஸ் தான் ட்ரையலே கம்ப்ளீட் ஆயிருக்கு. அந்த எழுநூற்றி ஐம்பத்தொம்பதுல இருபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் கன்விக்டே ஆயிருக்கு. இப்போ இதே ரேட் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் அதிகமான கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளில் அதிகமாக கேஸ் ஃபைல் ஆனது இருபத்தொன்னுக்கு பிறகு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கேஸ் வந்து இடி வந்து கடந்த பத்து ஆண்டுகளில் ஃபைல் பண்ணியிருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நாற்பது கேஸ் தான் கன்விக்டே ஆயிருக்கு.
ஓ,
இதில் மூணு பேர் வந்து கேஸ் வந்து அக்யூட்டல் வெளியே வந்துட்டாங்க. நாற்பது கேஸ், ஐயாயிரம் கேஸில் நாற்பது கேஸ் தான் வந்து நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ அப்போ எதுக்காக இந்த வழக்கெல்லாம் பதியப்படுது? அப்போ இது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தா தான் கே கே ராதாகிருஷ்ணன் பேசுனதாக இருக்கட்டும், இல்லை பன்சாலே பேசுனது நமக்கு புரியும். அப்போ இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இடியாக இருக்கட்டும், இல்லை சிபிஐயாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே முழுக்க முழுக்க கரப்ஷனை நோக்கி நகருது. இது ஏன் கரப்ஷனை நோக்கி நகருதுங்கிறதுக்கு முக்கியமான புள்ளியை கவனிச்சுக்கணும். நீங்கள் மத்தியில் மையத்தில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் இருக்குது பார்த்தீங்களா, மோடி, அமித்ஷா மாதிரியான மதவாதிகள், பாசிச சக்திகள் தனக்கு தே தனக்கு தேவைக்காக இந்த நிறுவனங்களை பயன்படுத்துறாங்க. அப்போ பயன்படுத்தும் போது இவங்க என்ன பெரிய யோக்கியமா, அவங்களே வந்து அரசியல்வாதி மிரட்டுறதுக்கு தான் பயன்படுத்துறாங்க அப்படிங்கும்போது இவன் அசால்ட்டா லஞ்சம் வாங்குவான்.
அதான்
எனக்குமே வந்து ஒரு குறிப்பாக ஹிட்லரை பற்றி பேசும்போது பாசிசம் தலைமைக்கு வரும்போது அந்த பாசிச உணர்வு, அந்த பாசிச சிந்தனை, பாசிச நடவடிக்கை கீழ்மட்ட நிர்வாகம் வரைக்கும் அப்படியே வந்து விஷம் மாதிரி இறங்கும். மொத்த பியூரோக்ரஸியே வந்து பாசிசமாக மாறும். அதான் வந்து ஹிட்லருடைய ஹிட்லர் காலகட்டத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு கேஸ் ஸ்டடியே. ஹிட்லர் மாதிரியான ஒரு பாசிஸ்ட் வரும்போது ஒட்டுமொத்தமாக கீழே வரைக்கும் வந்து அந்த பாசிசம் இறங்குச்சு. இப்போ இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இடியும் சிபிஐயும் ஐடியும் இது எல்லாமே தவறாக பயன்படுத்தப்படும் போது, நான் ஒரு ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருக்கேன், ஒரு டெப்டி கமிஷனராக இருக்கேன் அப்படிங்கும்போது நாம என்ன நினைப்போம், இவங்க பெரிய யோக்கியமா, நமக்கு பத்து கோடி பணம் வருது, லஞ்சம் வாங்கும், இப்படி தான் நடக்கும்.
இல்லை, அது மட்டும் இல்லை, இவங்க இவங்க மேலே எந்த வழக்குகளும் பதியப்படாது அப்படிங்கிற ஒரு தைரியம் தானே, அபூர்வமாக தானே.
ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம ஒன்று ரெண்டு விஷயத்தை தானே பார்க்குறோம்.
ஆமாம், இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கு.
இதுக்கு இதுக்கு முன்னால் யாரு மேல எல்லாம் வழக்கு பதியப்பட்டதோ அவங்களுடைய நிலைமை இப்போ என்னதாக இருக்கு?
ஆ
இடி ஐடி எல்லாம்.
இப்போ ஏதாவது ஃப்ராங்காக சொல்ல போனால் எவ்வளவோ அரசியல்வாதிகள், எவ்வளவோ அதிகாரிகள் மீது வழக்கு பதியப்பட்டாலும் அவங்க வந்து இன்றைக்கி ரொம்ப கேஷுவலாக ஃப்ரீயாக இருக்காங்க.
ம்
இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இடி அலுவலகத்தில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
குறிப்பாக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எரிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. மெகல் கோஸ்கி சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் பதினாலாயிரம் கோடி அவன் வந்து பேங்க்கில் வாங்கியிருக்கான், பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில். கைது பண்ணப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மெகல் கோஸ்கியினுடைய நிறுவனத்தினுடைய வைஸ் பிரசிடென்ட் கைதாகிறான், பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாம் கைதாகிறாங்க. சரி, இந்த பதினாலாயிரம் கோடி வாங்கி ஏமாத்தின மெகல் கோஸ்கி எங்கே அப்படின்னா அவன் வந்து தப்பிச்சு போயிடறான் கரிபியன் தீவு.
எல்லா எல்லாருக்கும் டிக்கெட் கொடுத்து அனுப்பி வச்சிருக்காங்க.
டிக்கெட்டை கொடுத்து விசா கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்க. நான் கேட்குறேன், அவன் இங்கேருந்து வந்து கரிபியன் தீவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு போகிறான் அப்படின்னா விசா இல்லாமல் போவானா அவன்? பாஸ்போர்ட் இல்லாமல் அவன் போவானா? தனி ஃப்ளைட்டில் போக போகிறான்? எப்படி தனி ஃப்ளைட்டில் போனாலும் அவன் விசா பாஸ்போர்ட் இல்லாமல் போக முடியாது. இங்கே சுங்கத்துறை அதிகாரிகள் இருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்போ இவன் எப்படி தப்பிச்சு போகிறான்? அப்போ இதில் கைதாகிறவன் யாரு, தப்பிச்சு போகிறவன் யாரு? இதைத்தான் வந்து ஜட்ஜ் கேட்கிறாரு. எப்போ ஒரு விஷயம் நடக்கும்போது உண்மையான நபர் யாரு, இதனுடைய மூளையாக செயல்பட்டவர் யாரு, இதில் ஆதாயம் அடைஞ்சவர் யாரு, இதனுடைய மூலகர்த்தா யாரு, அவங்க மேலே நீங்கள் வழக்கு பதிகிறத விட்டுட்டு அங்கங்கே மாட்டின கொசுறுகளை பிடிச்சி நீங்கள் வந்து அவங்கள பலியாடாக்குறீங்க அப்படிங்கிறாரு. நியாயமானதான். இப்போ நீங்கள் பஞ்சாப் நேஷனல் பேங்க் இஷ்யூ, அந்த பதினாலாயிரம் கோடி இஷ்யூவில் பல அதிகாரிகள் கைது செய்யப்பட்டாங்க, பஞ்சாப் நேஷனல் பேங்க் சார்ந்த ஆட்கள். ஆனால் மெகல் கோஸ்கியினுடைய குடும்பமோ இல்லை நீரவ் மோடியோ, இப்போ நீரவ் மோடி வெளிநாட்டில் இருக்கார், சேட்டன் கோஸ்கி அவர் வந்து தப்பிச்சிட்டாரு. இவங்கெல்லாம் தப்பிச்சு இவங்கெல்லாம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்காங்க. இப்போ நீங்கள் கிங்ஃபிஷரில் வந்து விஜய் மல்லையா தப்பிச்சிட்டார்.
ஆமாம் ஆமாம்,
இது மாதிரி ஒரு பெரு இப்போ குறிப்பாக அதானியினுடைய சகோதரர் வெளிநாட்டில் தான் இருக்காரு, சைப்ரஸ் தீவில் தான் இருக்காரு, ஊருக்கே தெரியும். ஸோ இப்போ இவங்க எல்லாரும் தப்பிக்கிறாங்க, இவங்க எல்லாம் தப்பிக்க விடுது இடி. இடி வழக்குங்கிற பேரில் ஒரு சில குறிப்பிட்ட முதலாளிகளையும் அதிகாரிகளையும் அவங்களெல்லாம் கரப்ஷன் பண்ணுறதை வந்து அலோவ் பண்ணிட்டு அனுமதிச்சுட்டு சாதாரண ஆட்களை பிடிச்சி உள்ளே போட்டுட்டு மிகப்பெரிய ஒரு ஊழல் நிறைந்த இயந்திரமாக இது மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதியாகுது.
அனுமதிக்கிறாங்க.
அதுதான் வந்து பன்சாலை வந்து எனக்கு என்ன நான் சந்தோஷமா இருக்கு அப்படின்னா, ஒரு ஜட்ஜு வெளிப்படையாக கோர்ட்டில் உட்காந்து CBI மேலையும் இடி மேலையும் இவ்வளோ பெரிய அதிருப்தியை தெரிவிச்சது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு பக்கம் மதுரையில், இன்னொரு பக்கம் டெல்லியில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இது அடுத்தபடியாக என்ன நடக்கும்னா, உச்சநீதிமன்றத்துக்கு சில சிறப்பு பவர்கள் இருக்கு. அவங்க வந்து இடி குறித்தும் அதே மாதிரி CBI குறித்தும் தனிப்பட்ட விசாரணைகளை நடத்தணும். இப்படியெல்லாம் வழக்குகள் வருது, இதை நீங்கள் வந்து என்ன எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, இது சுயாதீனமாகவே எடுத்து நடத்த.
செய்யலாம் செய்யலாம். என்ஐஏ என்ஐஏ மேலேயே நிறையா புகார்கள் வருது. அப்போ அவங்க வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சில விஷயங்களை வந்து அவங்க செய்யணும். இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அது வேற ஏஜென்சி, நீங்கள் ஏஜென்சிக்குள்ளே வந்து தலையிடுறீங்க, நீங்கள் வந்து எக்ஸிக்யூட்டிவ் பாடிக்குள்ளே ஜுடிஷியரி வருது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கவர்னர் கூட தான் வந்து தனியாக இருந்தார், உச்சநீதிமன்றம் வச்சு வெளுத்து வாங்கிருச்சுல.
ஆமாம் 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 ஆமாம்,
அது மாதிரி சில விஷயங்களை செஞ்சால் தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லைன்னா இது மாதிரியான நிறுவனங்கள் கரப்ட் ஆகுவதனூடாக ஒட்டுமொத்த தேசத்தின் நிர்வாகமே கரப்ட் ஆகும்.
நிச்சயம். ம்
இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் கேளுங்க. இன்னைக்கு வந்து இப்போ நான் வந்து பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தேன், தமிழ் ஒரு பெரிய பேனரில் ஏசிசி சிமெண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு, மேலே அதானி சிமெண்ட்ஸ்னு போட்டிருக்கு.
ம். ஓ ஓ, வாங்கியாச்சு.
அதானி ஏசிசி சிமெண்ட்டை விலைக்கு வாங்குறாரு. எப்படி வாங்குறாரு? சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த சிமெண்ட் நிறுவனத்தையும் விலைக்கு வாங்குறதுக்கு அவர் ஒரு ஐடியா போட்டு எந்தெந்த சிமெண்ட் நிறுவனம்லாம் இங்கே இருக்கோ அதுக்கு ரைடு விடுறாங்க. ரைடு விட்டு மிரட்டி வாங்குறாங்க. ஒன்றும் இல்லை, gold winner oil gold winner ஆயில ரைடு பண்ணுறாங்க. அதானியினுடைய ஃபார்ச்சூன் ஆயில சவுத் இந்தியாவில் கொண்டு வந்து விற்கிறாங்க. அப்போ கோல்டு வின்னர் ஆயில் மேலே ஒரு கரப்டடான கேஸை போட்டு அவங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து தமிழ்நாட்டினுடைய சந்தையை பிடிக்கிறாங்க. அப்போ இங்கே எது பயன்படுத்தப்படுது? இடி தான் பயன்படுத்தப்படுது, இன்கம் டேக்ஸ் தான் பயன்படுத்தப்படுது. நீங்கள் கிருஷ்ணாபுரம் போர்ட் இருக்கு, கிருஷ்ணாபுரம் போர்ட்டை மிரட்டி வாங்கியிருக்காங்க இடியை வச்சு. இது மாதிரி இந்தியாவில் இடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளில் குரஜ் குஜராத் மார்வாடிகளுக்கு லாபத்திற்காக அவங்க பிஸ்னஸை வந்து அக்வயர் பண்ணுறதுக்காக பல மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகள், இப்போ தமிழ் முதலாளிகள், இவங்களுக்கு எல்லாமே ரைடு விட்டு மிரட்டி அந்த நிறுவனத்தை வாங்கி வேற கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்றுமே இல்லை. ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி வந்த இன்ஃபர்மேஷன் தான். முருகப்பா குரூப்ஸ் நூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்து டொனேஷனாக வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க?
ம் ஆமாம் ஆமாம்.
பிஜேபி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் கைமாறி இருக்கு. அந்த அந்த செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த நிறுவனத்தின் மீது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மிகப்பெரிய கரப்ஷன் சார்ஜ் இருக்கு.
ஓ,
அவங்க ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது கோடி பேங்க்ல பணத்தை வாங்கிட்டு கொலாட்ரல் போட்டு லோன் போட்டு சொத்தை பணமா சொத்தை வச்சு மிகப்பெரிய பணத்தை வாங்கிட்டு ஊரை ஏமாத்தின ஒரு நிறுவனம் அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்தை முருகப்பா குரூப் வாங்கி அந்த நிறுவனத்தின் பேர்ல செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ப்ராஜெக்ட். அதுல பாதிக்கு பாதி சப்சிடி, மூவாயிரத்தி ஐநூறு கோடி கவர்மெண்ட் இலவசமாக கொடுக்க போகுது.
ஸோ அப்போ ஒரு போலி நிறுவனம் கரப்ட் பண்ண நிறுவனத்தின் மீது CBI வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனால் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. எடுக்காம அந்த நிறுவனத்துக்கே முழுக்க முழுக்க வந்து என்ன கொடுக்கப்படுது அப்படின்னா ப்ராஜெக்ட் கொடுக்கப்படுது. இப்போ CBI என்ன பண்ணிட்டு இருக்கு? சார்ஜ் ஷீட் போட்டீங்கல்ல, ஏன் அந்த நிறுவனத்தின் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல? அவன் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி பணம் தரணும் இல்லை பேங்க்குக்கு, நேஷனலைஸ்ட் பேங்க் தரணும்ல, அவன் ப்ரொமோட்டர்ஸை கைது பண்ணீங்களா? அந்த நிறுவனத்தை பேன் பண்ணீங்களா? நீங்க அந்த நிறுவனத்தோட அசட்ஸ் எல்லாத்தையும் நீங்க அக்வயர் பண்ணீங்களா? எதுவுமே பண்ணல. அப்ப யாருக்காக CBI வேலை பார்க்குது? அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட ஒரு கண் துடைப்பு வேலைகளை இந்த CBI, இந்த அமலாக்கத்துறை நேர்மை அப்படிங்கிற பேர்ல செஞ்சுட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க கண் துடைப்பு. இந்த நிறுவனங்கள் எல்லாமே கரப்ட் ஆயிடுச்சு. இந்த கரப்ட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் மோடி, அமித்ஷா அந்த குழுக்கள் தான். இது வந்து தடுக்கப்படணும். நீதிமன்றம் ஏதாவது செய்யுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
இடி CBI குறித்து விரிவான கருத்துக்களை தந்தீர்கள். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.